நண்பர்கள் அனைவருக்கும் Sri Sai Arul YouTube channel சார்பாக அன்பான வணக்கங்கள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். இன்றைய காலகட்டத்தில் காலில் கருப்பு கயிறு கட்டுறது இளைஞர்கள் இளம்பெண்கள் மத்தியில் ட்ரெண்டாகி வந்தா கூட இந்த பழக்கம் நம்மளுடைய முன்னோர்கள் காலத்திலிருந்தே கடைபிடிக்கப்பட்டுட்டு வருது. கருப்பு காக்கும் நிறமா இந்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. காத்து கருப்பு, துஷ்ட சக்திகள் எதுவும் நம்மை அண்டாம இருக்க கருப்பு கயிறு அணியும் முறை புழக்கத்துல வந்துட்டு இருக்கு. தெய்வீக சக்தியை உள்வாங்கக்கூடியது இந்த கருப்பு கயிறு. கருப்பு கயிறு எப்பொழுதும் நம் உடம்புல இருக்கிறது நமக்கு ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடும். இந்த கருப்பு கயிறு காலில் அணிகிறது வந்து சரியா? யாரெல்லாம் கருப்பு கயிறு வந்து காலில் வந்து கட்டிக்கலாம், எந்த ராசிக்காரர்கள் கருப்பு கயிறு வந்து கட்டக்கூடாது, எந்த ராசிக்காரர்கள் வந்து கட்டலாம், கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறவங்க கடைபிடிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன, அதாவது தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன, அது குறித்த சுவாரஸ்யமான ஆன்மீக தகவலை தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமாக வந்து பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய இந்த மாதிரியான பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். ஆத்ம பலத்தை கொடுக்கக்கூடியது இந்த கருப்பு கயிறு அப்படின்னு சொன்னோம். ஒரு குழந்தை பிறந்து பிறந்த தீட்டு கழித்த நாள் முதல் ஒரு மனிதன் இறக்கும் வரை உடம்புல கருப்பு கயிறு வந்துட்டு இருக்கலாம். கருப்பு கயிறு பொதுவா மணிக்கட்டு இடுப்பு பகுதியில கட்டுவது நம்முடைய பாரம்பரிய வழக்கம். முன்பெல்லாம் நிறைய பேர் காலில் கருப்பு கயிறு கட்டுனது வந்து கிடையாது. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் காலில் கருப்பு கயிறு வந்து கட்டுறாங்க. இந்த கருப்பு கயிறு காலில் கட்டுறதுனால மனிதர்களுக்கு புலனடக்கம் உண்டாகுது அப்படின்னு சொல்லுது சாஸ்திரம். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் வெளி உலகத்தை பார்த்தாலே சில பேருக்கு ஒரு விதமான பயம் வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான பெண்கள் கருப்பு கயிறு இடது காலில் வந்து கட்டிக்கலாம். குழந்தைகளுக்கு காலில் கருப்பு கயிறு கட்டுறதுனால பயனில்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்கள் வலது காலிலும் பெண்கள் இடது காலிலும் கருப்பு கயிறு வந்து கட்டணும். கருப்பு கயிறு அப்படின்றது ஒன்பது முடிச்சுகள் போட்டு தெய்வத்துக்கிட்ட வச்சு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் நாம இந்த கருப்பு கயிறை வந்து கட்டணும். இடுப்புல கருப்பு கயிறு கட்டுறதுனால திருஷ்டி தோஷங்கள் அண்டாம நாம பாதுகாப்போட இருக்கலாம். இடுப்புல எப்போதுமே கருப்பு கயிறு வந்து கட்டியிருக்கிறவங்களுக்கு குடல் சார்ந்த பிரச்சனைகள் வந்து வர்றது கிடையாது. குடலிறக்கம் போன்ற தொந்தரவுகளும் ஏற்படுவது இல்லை. மணிக்கட்டு பகுதியில கருப்பு கயிறு கட்டுறவங்க குலதெய்வ சக்தியை பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க கிட்ட தர்ம சிந்தனை அதிகரித்து அதர்ம வழியில் செல்லாமல் பாதுகாக்கும் அரணா இந்த கருப்பு கயிறு அவங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. காலில் கருப்பு கயிறு கட்டிக்கிறவங்க தர்ம நெறியுடனும் நல்ல சிந்தனையுடனும் இல்லை அப்படின்னா கயிறு கட்டுவதனால எந்தவித பலன்களும் இல்லாமல் போய்விடும். கருப்பு கயிறு காலில் கட்டுறவங்க அதை முறையா அணிகிறது வந்து நல்லது. முந்தைய காலங்களில் பெண்கள் வந்து வெளியில அவ்வளவா வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து போக மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஆண்களுக்கு இணையா பெண்களும் வெளியில போய் வேலை வந்து செய்யறாங்க. மற்றவர்களுடைய பழகுவதும் சகஜம் வந்து ஆகிருச்சு. அதனால பெண்கள் இடது காலில் பிரார்த்தனை வந்து பண்ணிட்டு கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறதுனால ஐம்புலனடக்கம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணமாகாத பெண்கள் நெற்றியில கருப்பு பொட்டு ரெண்டு புருவம் மத்தியில வச்சுக்கணும்.
திருமணமான பெண்கள் அடர் சிகப்பு நிறத்தில் மெரூன் கலர்ல புருவ மத்தியில் பொட்டு வந்து வச்சுக்கணும். அந்த இடத்துல செல்லக்கூடிய நரம்பானது உங்களுக்கு நேர்கொண்ட பார்வையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆண்களுக்கு கருப்பு கயிறு வலது காலில் கட்டுறது ஐம்புலன் அடக்கத்தை வந்து கொடுக்கும். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தித்து ஒன்பது முடிச்சுகள் போட்டு தான் அந்த கருப்பு கயிறு நாம வந்து கட்டிக்கணும். தீய எண்ணங்கள் இதனால ஏற்படாது அப்படின்னு சொல்லப்படுது. அதர்ம வழியில் வந்து போகணும் அப்படின்ற நினைப்புமே வந்துட்டு வராது. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் முன்னர் நாம எதற்காக வந்து செய்கிறோம், அந்த நிலையை அடைவதில் நாம உறுதியா வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி கருப்பு கயிறு கட்டியிருக்கவங்க தர்ம நிலையிலிருந்து தவறாது வந்துட்டு இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிட்டு இந்த கருப்பு கயிறை வந்து கட்டிக்கிறங்க. நிச்சயமா அந்த கருப்பு கயிறு கட்டுறதுனால உங்களுக்கு பல நன்மைகள் வந்து உண்டாகும். அடுத்ததா இந்த கருப்பு கயிறு வந்து கட்டுறவங்க முதன் முதல்ல இந்த கருப்பு கயிறு கட்டுறப்போ எந்த நாளில் வந்து கட்ட ஆரம்பிக்கணும், எந்த நேரத்தில் வந்து கட்டணும், எத்தனை நாட்கள் தொடர்ந்து இந்த கருப்பு கயிறு வந்து கட்டி இருக்கணும், எப்போ இதை வந்து மாற்றணும், அது குறித்த தகவலை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கருப்பு கயிறை முதன் முதல்ல வந்து கட்டுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில காலில் வந்து கட்டிக்கலாம். வலது காலில் மட்டுமே இந்த கருப்பு கயிறை வந்து நாம் வந்து கட்டிக்கணும். ஆண் பெண் எவரு வேண்டும்னாலும் இந்த கருப்பு கயிறை வந்து கட்டிக்கலாம். இந்த கருப்பு கயிற்றுல ஒன்பது முடிச்சுகள் வந்து போட்டுக்கணும். ஒன்பது முடிச்சுகளும் நவ கிரகங்களை வந்து குறிக்குது. நவ கிரகங்களோட ஆற்றல்களை வந்து கட்டுப்படுத்தி நமக்கு நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கருப்பு கயிறுல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது முடிச்சுகள் போட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வலது காலில் கருப்பு கயிறு கட்டுறதுனால தரித்திரம், பீடை இது அனைத்துமே நம்ம உடல்ல இருந்து நீங்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் வந்துட்டு இருக்கு. முதன் முதல்ல கருப்பு கயிறு காலில் வந்து கட்ட போகிறவங்க சனிக்கிழமை காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்தால் அங்கே போய் இந்த கருப்பு கயிறு வாங்கி கொடுத்து அவருடைய பாதத்தில் வைத்து பூஜை செஞ்சுட்டு அந்த கருப்பு கயிறு வந்து கட்டிக்கலாம். அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திருக்க முடியாதவங்க ஒரு நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு சரியாக இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். பொதுவாக சனிக்கிழமை ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு போய் கருப்பு கயிறு வாங்கி கொடுத்து ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்ட கருப்பு கயிறை அவருடைய பாதத்தில் வைத்து அதை வாங்கி நீங்கள் கட்டிக்கிட்டா எந்த ஒரு துஷ்ட சக்தியும் நம்மை அண்டாது, நவகிரக பிரச்சனையும் நமக்கு வந்துட்டு இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா கருப்பு கயிறு கட்டுறப்போ துர்காதேவியுடைய மந்திரம் வந்து சொல்லலாம். ஸ்ரீராம ஜெயம் இதை வந்து சொல்லிக்கிட்டே நாம அந்த கருப்பு கயிறை வந்து கட்டணும். அப்படி நாம செய்யறப்போ அந்த கருப்பு கயிறுக்கு இந்த மந்திரங்கள் சக்தியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம கருப்பு கயிறு வந்து கட்டிட்டதுக்கு அப்புறம் அது அவிழ்ந்துடாம நாம பத்திரமா வந்து பார்த்துக்கணும். ஒரு முறை கட்டின அந்த கயிறை நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் வந்து மாற்றக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாள் வந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் புதிய ஒரு கருப்பு கயிறு வாங்கி இதே போல நீங்க ஆஞ்சநேயர் பாதத்துல கோவிலுக்கு போய் ஆஞ்சநேயர் பாதத்துல வச்சித்து நீங்க அந்த புதிய கருப்பு கயிறை வந்து கட்டிக்கலாம். பழைய கருப்பு கயிறை வந்து அவிழ்த்து ஓடுற தண்ணீரிலோ அல்லது கால்படாத இடத்திலோ நீங்கள் வந்து போட்டுடுங்க. இப்படி முறையாக நீங்கள் கருப்பு கயிறை உங்கள் காலில் வந்து கட்டி பாருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து நீங்கி யோகம் வருவதை நீங்கள் கண்கூடா வந்து பார்க்க முடியும். அடுத்ததாக எந்தெந்த ராசிக்காரர்கள் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டணும், யாரெல்லாம் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டக்கூடாது, அது குறித்த தகவலையும் நாம் வந்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக கருப்பு கயிறு கட்டுறப்போ சனி பகவானையும் வேண்டிக்கிட்டு காலில் கருப்பு கயிறு கட்டுனா கண் திருஷ்டி ஏற்படாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி காலில் கருப்பு கயிறு கட்டுறது மூலமாக ராகு, கேது, சனி இந்த மூணு கிரகங்களுடைய பலன்கள் வந்து கிடைக்கும். இந்த கிரகங்கள் வலிமை குறைந்து இருந்தால் அது வந்து வலிமை அடையும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி கட காலங்களில் காலில் கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறது மூலமாக சனி பகவானால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் நீங்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். சனி பகவானுடைய சன்னதியிலும் போய் இந்த கருப்பு கயிறை வந்து கட்டலாம். ஆஞ்சநேயர் சன்னதியில கட்டலாம். சிவ ஆலயங்களுக்கு முன்னாடி அங்கேயும் போய் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டலாம். எப் நம்ம முன்பே சொன்னது போல சனிக்கிழமை அன்று தான் நாம இந்த கருப்பு கயிறு வந்து கட்டிக்கணும். சனி பகவான் முதல்ல ஒருவருடைய கால்களை தான் வந்து பற்றுவார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால காலில் கருப்பு கயிறு கட்டுறது மூலமா சனிதோஷம் நீங்கும், அதோடு ராகு கேது பாதிப்புகள் ஏற்படாது அப்படின்றது வந்து நம்பிக்கை. கருப்பு கயிறு கட்டினதுக்கு அப்புறமா சனி பகவானுடைய மந்திரத்தை இருபத்தோரு முறை வந்து உச்சரிக்கணும். கட்டுறப்போ துர்காதேவியுடைய மந்திரமும் ஸ்ரீராம ஜெயமும் வந்து சொல்லணும். கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சனி பகவானுடைய மந்திரத்தை அது வந்து அவருடைய காயத்ரி மந்திரமா நீங்க வந்து ஒரு இருபத்தோரு முறை வந்து உச்சரிக்கணும். இந்த கருப்பு கயிறு கட்டுவதற்கு முன்னாடி நம்ம முன்பே சொன்னது போல அதுல ஒன்பது முடிச்சுகள் வந்து போட்டிருக்கணும். அதுக்கப்புறம் இதை வந்து நாம வந்து காலில் வந்து கட்டிக்கலாம். பெண்கள் வந்து இடது காலிலும் ஆண்கள் வந்து வலது காலிலும் கட்டிக்கலாம். கடன் பிரச்சனை இருக்கிறவங்க, நிதி நெருக்கடியில் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை சனி பகவானை வணங்கி இந்த கருப்பு கயிறை காலில் வந்து கட்டிக்கிட்டா பண பிரச்சனைகள் நீங்கி பணம் வரும் அப்படின்றது வந்து ஐதீகம். அவர்களுக்கு மட்டுமின்றி அவங்க வசிக்கக்கூடிய வீட்டிலும் பணப்பற்றாக்குறை இருக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா எந்த ராசிக்காரர்கள் இந்த கருப்பு கயிறு வந்து கட்டிக்கலாம், யாரெல்லாம் இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கலாம். துலாம், மகரம், கும்பம் இந்த ராசியில பிறந்தவங்க கருப்பு கயிறு வந்து கட்டிக்கிறது வந்து நல்லது. இந்த ராசியில பிறந்தவங்க எந்த சந்தேகமும் இல்லாம கருப்பு நிற ட்ரெஸ்ஸும் வந்து போட்டுக்கலாம், கருப்பு நிற கயிறுகளையும் வந்து கட்டிக்கலாம். ஆனா செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேஷம், விருட்சிகம் ராசிக்காரர்களும் சூரியனை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரர்களும் கருப்பு கயிறு அணிவதை, கருப்பு நிறம், அதாவது கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய உடை போடுறதையும் இவங்க வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதுவரைக்கும் இந்த பதிவில் கருப்பு கயிறு வந்து நாம் வந்து ஏன் வந்து கட்டிக்கணும், கருப்பு கயிறு கட்டிக்கிறதுனால என்னென்ன பலன்கள் வந்து ஏற்படுது, யாரெல்லாம் கருப்பு கயிறு வந்து கட்டிக்கலாம், யார் வந்து கருப்பு கயிறு கட்டுறதை வந்து தவிர்க்கணும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க பல்லாண்டு.